தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறையில் 164 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 7000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பன்னெடுங்காலமாக, அதாவது 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் வரை கௌரவ விரிவுரையாளர்களாகவே பணி செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசுக்கு உயர்கல்வித்துறைக்கு எவ்வளவோ கோரிக்கைகளை வைத்தோம், எத்தனையோ வடிவங்களில் போராட்டங்கள் நடத்தினோம், அமைச்சர்களை சந்தித்தோம், செயலரை சந்தித்தோம், இயக்குநரை சந்தித்தோம். உயர்கல்வித்துறையில் இருக்கின்ற அனைவருக்குமே கௌரவ விரிவுரையாளர்களுடைய வாழ்க்கை நிலை என்ன என்பது தெரியும். முனைவர் பட்டம் பெற்றவர்கள், உயர்கல்வியை பயின்றவர்கள், மிகுந்த ஆராய்ச்சி அறிவு உடையவர்கள், 7000த்திற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் இல்லை என்று சொன்னால் உயர்கல்வித்துறையை நடத்தவே முடியாது. கௌரவ விரிவுரையாளருடைய பங்களிப்பு என்பது உயர்கல்வித்துறையில் மகத்துவமானது. அண்மையில் முதல்வர் அவர்கள் குறிப்பிடும் பொழுது சொன்னார், உயர்கல்வித்துறை இந்தியாவிலேயே மிக உயர்ந்த முதலிடத்தில் வளர்ச்சியை பெற்றிருக்கின்றது, மாணவர்களுடைய சேர்க்கை விழுக்காடு அரசு கல்லூரிகளில் அதிகரித்து இருக்கிறது என்று தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி உயர்கல்வித்துறையினுடைய வளர்ச்சிக்கும் கல்வி வளர்ச்சிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் கல்வி நலனுக்கும் அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கும் மிகுந்த பாடுபட்டவர்கள், அயராது உழைத்து கொண்டிருப்பவர்கள், மிகச்சிறந்த பங்களிப்பை அர்ப்பணிப்பை செய்து கொண்டிருப்பவர்கள் 7000த்துக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் என்பதை உயர்கல்வித்துறை நன்கு அறியும், அறிவார்ந்த உலகம் நன்கு அறியும். ஏன் நீதிமன்றம் கூட நன்கு ஆராய்ந்து அலசி பார்த்து யாருமே இவர்கள் இதை பற்றி சிந்திக்கவில்லையே, உயர்கல்வித்துறை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லையே, எந்த அதிகாரிகளும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லையே, இப்படி மெத்த படித்த முனைவர் பட்டம் பெற்ற அறிஞர்கள் அனைவருமே இப்படி மிக கேவலமான அவமதிப்பு ஊதியத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்களே, அவருடைய வாழ்க்கை நிலை இப்படி தரம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக உயர்கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் பரிந்துரை செய்தது, அட்லீஸ்ட் 50,000 ஊதியத்தாவது இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வழங்குங்கள் என்று பரிந்துரை செய்திருந்தது. அதற்காக கால அவகாசம் கூட கொடுத்திருந்தது. எதையுமே இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. செயலரோ இயக்குனரோ உயர்கல்வித்துறையை சார்ந்த எந்த அதிகாரியும் கௌரவ விரிவுரையாளரை பற்றி சிந்திக்கவே இல்லை, பேசுவதே இல்லை. எங்களை பற்றி யூஜிசியின் படி பாடம் நடத்துங்கள் என்று சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. கல்வி நலன் பாதிக்கிறது வகுப்படுங்கள் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. எங்களை இலங்கையில் எப்படி மிக அடிமைகளாக தமிழர்களை அழித்தார்களோ, வாழ்வை சிதைத்தார்களோ, அப்படி முள்வேலி ஒன்று இல்லை, கௌரவ விரிவுரையாளர்களை உயர்கல்வித்துறையில் கொத்தடிமைகளாகவே நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை இந்த உலகம், தமிழ் கூறும் நல்லுலகம் நன்கு அறிய வேண்டும். உலக மக்கள் அனைவரும் நன்கு அறிய வேண்டும். சமூக ஆர்வலர்கள், அனைத்து கட்சியை சார்ந்த தலைவர்கள் இதை நன்கு அறிய வேண்டும். எத்தனையோ கௌரவ விரிவுரையாளர்கள் மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டார்கள். போகும் வழிகளில் பணி செய்யக்கூடிய கல்லூரிக்கு போகும் வழிகளில் விபத்துகளில் இறந்து விட்டார்கள். எத்தனையோ பெண்மணிகள் பணி செய்யக்கூடிய காலங்களில் இறந்து விட்டார்கள். பச்சிளம் குழந்தைகளை விட்டுவிட்டு இறந்து விட்டார்கள். அத்தனை குடும்பங்களும் குழந்தைகளும் இன்றைக்கு நடுத்தெருவில் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை, அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. வெட்கக்கேடாக இருக்கின்றது. ஏன் நாமெல்லாம் படித்தோம், உயர்கல்வித்துறையில் பயின்றோம் என்ற ஒரு கேள்வியை எங்களுக்குள்ளே எழுகின்ற நிலையில் இந்த உயர்கல்வித்துறை கொத்தடிமைகளாக எங்களை நடத்தியிருக்கிறது. கேட்டால் அரசின் கொள்கை முடிவு, இதுதான் உங்களுடைய விதி, சட்டத்தில் இடம் இருக்கிறதா? சமத்துவம், சமூக நீதி என்றெல்லாம் சொல்லக்கூடிய அரசியல் சட்டம் ஏன் கௌரவ விரிவுரையாளர்களை இவ்வளவு இழிவாக நடத்தி கொண்டிருக்கிறது? ஏன் உயர்கல்வித்துறை இப்படி கொத்தடிமைகளாக வைத்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களிடத்தில் எந்த பதிலும் இல்லை. மிரட்டலும் அச்சுறுத்தலும் தலையோங்கி நிற்கிறது. ஆகவே நாங்கள் பல்வேறு கட்டங்களில் போராட்டத்தை எடுத்துவிட்டு நீதிமன்றம் உத்தரவின்படி எங்களுக்கு 50,000 ஊதியத்தாவது வழங்குங்கள் என்று சொல்லி இப்படி அமர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் 4வது நாளாக அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அரசு நீதிமன்ற உத்தரவின்படி 50,000 ஊதியம் வழங்கும் வரையில் எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும். மாநில அளவில் அனைத்து கல்லூரிகள் இந்த போராட்டம் வெடிக்கும் என்று.